நமது அன்பான Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோண ஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டாம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, மூன்றாம் பார்வை, அதே மாதிரி ஏழாம் பார்வை, அதே போல் பத்தாம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து ஏழாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான that is like கன்னி வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பரிகார தொகுப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அடியனுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர முயற்சி எடுக்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அந்த மேஷ ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் ராசியான நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் பற்றி சொல்லலாம். அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை பற்றியும் பேசுவோம். உங்களுக்கு இப்போ வந்து அஷ்டமத்தில் சனி வராருங்கிறத கவனம் கொள்ளணும். நான் இதை சொல்கிறேன்னா அதை நீங்கள் ரொம்ப சின்சியராக எடுத்துக்கணும் நண்பர்களே. அப்படிங்கும்போது இது வந்து இந்த இப்போ நான் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் ராசி தான் நீங்கள் சிம்ம ராசி. அப்போது நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு sani peyarchi ஆறார். அப்போ அவர் என்ன பண்ணுறார், மூணாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையை அடிப்படையில் அவர் வந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய சிம்ம ராசிக்கான பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதுக்கப்புறமா அவருடைய சனி பகவானோட ஏழாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் வீடான கன்னி வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை, that is like தனுசு வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஸ்தான பலத்தை வைத்தும் பார்வை பலத்தை வைத்து தான் இந்த எளிமையான கோல்சார ரீதியான பலன்கள் வந்து பலன்களுக்கு உள்ள பரிகாரங்களும் நம்ம தாந்திரிக ரீதியாக சொல்லியிருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மேஷத்துலேருந்து பார்க்குற அன்பர்களாக இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம் அன்பான சிம்மராசி அன்பர்களுக்கான பொது பலன்கள் டீட்டெயிலான வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான இது வந்து பரிகாரம் மட்டும்தான் இந்த செஷனில் இருக்கும். பட் ஃபுல் வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கமெண்ட்டையும் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அன்பர்களே. அதே மாதிரி எல்லா ராசிக்கும் நான் சொன்ன மாதிரி தான் மேஷத்துலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களும் புதன்கிழமை இரவும் வியாழக்கிழமை இரவும் வெள்ளிக்கிழமை இரவும் நீங்கள் என்ன செய்யணும்னா மஞ்சள் நிற துணியில் நீங்கள் வந்து கருப்பு எள்ளை வைத்து மறுநாள் காலையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடும் நீரிலோ இல்லை நிற்கும் நீரிலோ, அது சாக்கடை தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, அது மாதிரி அழுக்கு சார்ந்த தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு நல்ல நீராக இருக்கக்கூடிய அமைப்பில் அதில் மீன்கள் இருக்கிறதும் உயிரினங்கள் கண்டிப்பாக நல்ல நீராக இருந்தால் அங்கே உயிரினங்களும் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் கொண்டு போய் அதை தூவிட்டு வர்றதும் ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருக்கும். இது எல்லா ராசிக்காரர்களும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய அன்பான சிம்ம ராசி அன்பர்களுக்கும் இதை நீங்கள் செஞ்சுக்கணும். அதே போல் எல்லா ராசிக்கும் சொன்ன மாதிரி புதன்கிழமை புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா எள்ளுருண்டை செஞ்சு அந்த எள்ளுருண்டையை வந்து ஒயிட் சுகர் கலக்காமல் கருப்பட்டி கருப்பட்டி வெல்லம் தட்டி போட்டு அதை வந்து உருண்டையாக செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகளாக நீங்கள் கொடுக்க கொடுக்க நிறைய மாற்றங்களை நீங்களும் உணர்வீங்கன்றதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து மினிமம் ஒரு எட்டு மாற்றுத்திறனாளிக்கோ அப்படி இல்லைன்னா அது கோயிலில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கோ நீங்கள் வந்து வேஷ்டி அதே மாதிரி அங்கவஸ்திரம் நீங்கள் ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்கிறவங்களுக்கு நீங்கள் போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும் வேஷ்டி கொடுக்கக்கூடாது நண்பர்களே. அதோடு சேர்த்து அந்த ஒம்பது கஞ்சின் வேஷ்டி உண்டு, அதுலேயே துண்டும் இருக்கும். அதை தான் நீங்கள் தானமாக கொடுக்கறது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அதுவும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் வரக்கூடிய ராகுகால நேரத்துலையோ சாயரட்ச நேரத்துலையோ நீங்கள் போய் கொடுக்கக்கூடிய தானம் வந்து நல்லதாக இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் ராகுகால நேரத்துலையோ சாயரட்ச நேரத்துலையோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, அதே மாதிரி உடை, அதே மாதிரி நீர். அப்படின்னா என்ன, உணவுனா ஒரு சைவ சாப்பாடு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு இட்லி இந்த மாதிரி ஒரு டிஃபன் இருக்கலாம். அதோடு சேர்த்து நீர் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு வேஷ்டி துண்டு, அப்படி இல்லைன்னா இல்லைன்னா அவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பெண்களே கஷ்டப்படுறவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது இப்போ சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் நண்பர்களே. ஏன் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள தன்மைகளுக்கு நான் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா சனி பகவானுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு யார் ஒருத்தர் ரொம்ப உதவி செய்கிறாங்களோ அவர் பிரீத்தி ஆயிடுவார். பிரீத்தி ஆயிடுவார்னா அதோட தாக்கங்கள் வந்து குறைஞ்சிரும். இந்த பிராரப்த கர்மாவில் நம்ம செய்யக்கூடிய இந்த மாதிரி தர்மங்கள்லாம் பார்க்கும்போது அதோட வேகங்கள் குறையுங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. அதனால் இதையும் நீங்கள் செஞ்சுக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் புதன்கிழமையில் உங்களுடைய குருவுக்கோ இல்லை உங்களுடைய டீச்சருக்கோ இல்லை உங்களுடைய அஸ்ட்ராலஜருக்கோ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு வேஷ்டி துண்டு, அப்படி இல்லைன்னா புடவை, அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் ஏதோ ஒரு தட்சணை, இதை நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அது வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் சேர்த்து வைக்கலாம். அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், பத்து ரூபாயாக இருக்கலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து பொருளாதார ரீதியாக பின்னடைவாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து வச்சு கூட என்றைக்கு உங்களுக்கு தோணுதோ அந்த புதன்கிழமையில போய் இதை நீங்கள் ஒரு ஒரு தானமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் செஞ்சுட்டு வரும்போதும் நிறைய நற் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இதோடு சேர்த்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கண்டிப்பாக, ஏன்னா அந்த அஷ்டமத்து சனியில் வரக்கூடிய காலங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதனால் உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருந்தாங்கன்னா அவங்களையும் கொண்டு போய் தயவு செஞ்சு போய் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் முறையாக பணம் கட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா நீங்கள் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் தொடர்பு கொள்ளலாம். திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. எடுத்துன்னு நீங்கள் தாராளமாக வந்து சந்திக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் நீங்கள் செஞ்சுக்கும் போது பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கனாலே பெரிய விஷயம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கான பொது பலன்கள் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக அந்த வீடியோ இருக்குது. அதையும் கீழே வந்து நம்ம அதில் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவையும் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம் நண்பர்களே. உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் இந்த பரிகாரங்கள் வந்து நிறைய பாதிப்புகள் இல்லாமல் காப்பாற்றணும்னு இறைவனை வேண்டி விரும்பி உங்கள்கிட்ட பணிவோட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு சிம்மராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசிக்காரர்கள் இருந்தாலும் தயவு செஞ்சு அனுப்புங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் ரொம்ப டஃப்பான டைம் வரக்கூடிய அமைப்புகளில் சிம்மராசிக்கும் உண்டுங்கிறத இந்த நேரத்தில் பதிவாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே.